எப்பா, எல்லாருக்கும் இனிய இதய நன்னாள் வாழ்த்துக்கள். என்ன வந்து சீஃப் கெஸ்ட்டாக அழைச்சதுக்கு வந்து பாலாஜி சார் உங்களுக்கு ரொம்ப தைரியம் சார். ஆக்சுவலி அது இவன் என்ன பேச போகிறான் ஹார்ட் டேக்கு வந்து எல்லாம் அம்மா அவங்களுடைய ஆசையோட எல்லாரையுமே வந்து ஹெல்த்தியாக சந்தோஷமாக வாழ வைக்கிற ஒரு இண்டஸ்ட்ரியில் நீங்கள் இருக்கீங்க. அதுக்கு அதுக்கே வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து தலை வணங்குறோம் ஃபஸ்ட்டு. ஏன்னா வாழ்க்கையை யோசிங்கடா, தலையெழுத்த நல்லா வாசிங்கடா, யோசிச்சு பாருங்கடா, எல்லோரும் ஒன்னா சேருங்கடா, இருக்கிற வரைக்கும் அனுபவிக்க இளமையை ஏத்துக்கடா. இந்த இசைஞானி வந்து ஃபஸ்ட்டு டைம் வந்து அவர் ரெக்கார்ட் பண்ணும்போது கரண்ட் கட் ஆச்சான். ஸோ வெங்கட் பிரபு பாட்டு பாடும்போது மைக்கு பிரச்சனை ஆயிடுச்சு. ஸோ இப்போ இதுக்கப்புறமா நான் ஒரு பெரிய சிங்கர் ஆகிடுவேன்னு நினைக்கிறேன் நான்.